எல்லா மதத்துலேயுமே பெண்கள் வந்து என்னென்னா கலாச்சாரத்தை கட்டி காக்கிற அடிமைகளாக இருக்கிறார்கள். தலையில் முக்காடு போட்டுக்கிறது, அல்லது வந்து புடவையவே கட்டிக்கிறது, புடவை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள்லாம் பேண்ட் ஷர்ட் மாட்டாங்க, பெண்கள் இன்னும் புடவையிலே இருக்காங்க. அப்புறம் சில சமூக வழக்கங்களை பார்த்திங்கன்னா முக்காடு போட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து பெரிய முகத்தை ஃபுல்லாக உடம்பெல்லாம் மறைச்சிக்கிற மாதிரி இப்போ பர்தா போடுறாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா ஒரு பொருளாதார ரீதியாக ஆண்களை பெண்கள் சார்ந்திருக்கிறதுனால தான், ஒரு அச்சுறுத்தல் தான். அப்போ தான் வந்து அந்த பாதுகாப்பு கிடைக்கும். பொருளாதார பாதுகாப்பு ஆண்களிடமிருந்து அவங்களுக்கு கிடைக்குது. இப்போ இடம் கிடைக்குது, தங்குறதுக்கு இடம், வசிக்கிறதுக்கு இடம், இப்போ ஆடைகள், உணவு, இருப்பிடம், இதெல்லாம் ஆண்களை சார்ந்தே பெறதுனால ஆண்கள் வந்து சில நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. நீங்கள் இப்படியெல்லாம் இருந்தால் தான் நான் உங்களுக்கு சாப்பாடு போடுவோம், பாதுகாப்பு கொடுப்போம், எங்களை மீறக்கூடாது, நீங்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாது, நாங்கள் சொல்கிறபடி தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் விதிக்கிறாங்க. அப்போ அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும், தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கலாச்சார காவலர்களாக அவங்க இருக்கிறாங்க. அடிமைத்தனத்தின் காவலர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ எப்போ பார்த்தாலும் தலையில் முக்காடை சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும், எப்போ பார்த்தாலும் புடவை கட்டிக்கிட்டே இருக்கணும். புடவை அணிகிற பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்க எவ்வளோ சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எப்போ பார்த்தாலும் அந்த மாதிரியே இருக்கணும் அப்படிங்கும்போது ஓட முடியாது, வேகமாக ஓட முடியாது, வேகமாக நடக்க முடியாது, அப்புறம் வந்து ஒரு வேலையை ஒழுங்காக செய்ய முடியாது, எப்போவும் முக்காடு போட்டுக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் வட இந்தியாவில் நீங்கள் பார்க்கலாம். இது கடந்த காலங்களில் ரொம்ப அதிகமாக இருந்தது. எல்லா மதத்துலேயுமே இந்த மாதிரியான இதெல்லாம் இருந்தது. அப்படிங்கும்போது இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா ஒரு பாதுகாப்புக்காக தான். ஆண்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு, என்ன பாதுகாப்பு? உணவு, உடை, இருப்பிடம். இந்த பாதுகாப்பை வந்து நம்ம தக்க வச்சுக்கணும். இதுதான் வந்து நமக்கு வாழ்வதற்கான ஆதாரம். நாம் வாழ்வதற்கு இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட வசதிகள். இதை விட்டுட்டாக்கா நம்ம நிலைமை மோசமாயிடும். அதனால் ஆண்கள் சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிறக்காக ஆண்களின் அச்சுறுத்தல்கள், அந்த பொருளாதார ஆண்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த சலுகைகளுக்காக தான், அந்த ஆதரவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆண்கள் சொல்கிறபடி ஆண்கள் விதிக்கிற நிபந்தனைகளுக்கு வந்து கேட்குறாங்க. வேலைக்கு பெண்கள் போயிட்டாலே இப்போ அவங்க சுயமாக பணம், தங்களுக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாலே அவங்க விடுதலை அடைஞ்சிருவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது வந்து ஒரு அடிமை மனப்பான்மையிலேருந்து அவங்க வேலைக்கு போயிடுறாங்க அப்படிங்கும்போது அவங்க வாழ்க்கையில் அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. ஒரு அடிமையாகவே இருக்கணும் அப்படிங்கிற அடிமையாகவே இருக்க வளர்க்கப்படுகிறார்கள் பெற்றோர்களால். அப்படி இருக்கும்போது, அப்படி வளர்க்கப்படும் போது அவங்க பிற்காலங்களில் நல்லா படித்து வேலைக்கு போனாலும் படித்த அடிமைகளாக இருப்பாங்க. ஆண்களுக்கு படித்த அடிமைகளாக இருப்பாங்க. அதேபோல் ஆண்களும் வந்து படிச்சிட்டாலே அவங்க வந்து பெண்களின் சுதந்திரத்தை அனுபவிச்சிட மாட்டாங்க. படித்த சர்வாதிகாரிகளாக ஆண்கள் இருப்பார்கள். பெண்களை அடிமைப்படுத்துகிற படித்த சர்வாதிகாரிகளாக ஆண்கள் இருப்பார்கள். அதனால் வந்து படிச்சுட்டாலே ஒருத்தர் விடுதலையை விரும்புவாங்க. ஆனால் படித்தால் கொஞ்சம் ஒரு மாற்றம் ஏற்படும். மற்றபடி பெரிய அதுவே வந்து ஒரு விடுதலையை வந்து வாங்கி கொடுத்துருது. அதனால் சுய முயற்சி வேணும், ஒரு பொறுப்புணர்வு வேணும். நம்மளாக சுயமாக முயற்சி செய்யணும். யாரோ நமக்கு கற்றுக் கொடுத்ததை நம்ம அப்படி பின்பற்றுறோம். அல்லது இந்த உலகத்தில் நடக்கிற விஷயங்களை பற்றி யோசிக்கணும். யோசித்து நாம் எந்த மாதிரி நிலமையில இருக்கிறோம், நமக்கு எது சரி. சிலருக்கு அடிமைத்தனமே சரின்னு படும். அவங்க எவ்வளோ தான் படித்தாலும் அடிமைத்தனமே சரின்னு படும். அது வந்து அவங்க வாழ்க்கையில் அதை மாற்றி புரிஞ்சு மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அவங்க எடுத்த அந்த அடிமை நிலைப்பாட்டை வந்து மாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ சின்ன வயசில் அவங்க அப்பா அம்மா என்ன அந்த ஒரு 8 வயசுக்குள்ளே என்னத்தை சொல்லிக் கொடுக்குறாங்களோ, எப்படி வளர்க்கப்படுகிறார்களோ, அதை மீறி அதை வந்து பிற்காலங்களில் மீறுவது ரொம்ப கஷ்டம். ஒரு 8 வயசுக்குள்ளே அவங்க அப்பா அம்மா வந்து அந்த குழந்தைகளுடைய மூளையில் அல்லது மனசில் எதை பதிய வைக்கிறாங்களோ அதுதான் வந்து பிற்காலங்களில் வாழ்வதற்கு அந்த அந்த பயிற்சி தான் உதவும். அந்த மனசில் பதிய வைக்கிறாங்களே பெற்றோர்கள் அடிமைத்தனத்தை வந்து ஒரு 8 வயசுக்குள்ளே பதிய வச்சுட்டாங்கன்னா அந்த குழந்தைகள் பிற்காலங்களில் வந்து என்ன தான் எவ்வளோ தான் படித்தாலும் சரி அடிமையாகவே அவங்க படிச்சுட்டு வருவாங்க. அடிமையாக தான் இருப்பாங்க. என்ன தான் அவங்க அந்த படிப்பு வந்து அவங்க வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தாது. அதனால் ஒரு 8 வயசுக்குள்ளே ஒரு குழந்தைய வந்து பெற்றோர்கள் சுதந்திரமாக வளர்க்குறாங்க அப்படின்னா அடிமைத்தனங்கிறதே இல்லை, அடிமைத்தனங்கிறத வந்து வெறுக்கின்ற மனப்பான்மையோட சுதந்திரமாக வளர்க்குறாங்கன்னா அந்த குழந்தைகள் பிற்காலங்களில் அவங்க படித்தாலும் சரி படிக்கலைன்னா சரி, படிக்கலைன்னா கூட அவங்க அந்த சுதந்திரத்தை தான் விரும்புவாங்க. அல்லது குறைவாக படிச்சிருந்தாலும் சரி, நிறைவாக படிச்சிருந்தாலும் சரி, கொஞ்சம் சம்பாதிச்சாலும் சரி, நிறையா சம்பாதிச்சாலும் சரி, அவங்க அந்த சுதந்திரத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதனால் பெற்றோருடைய குழந்தை வளர்ப்பு தான் பிற்காலங்களில் வந்து அவர்கள் சுதந்திரமாகவோ அல்லது அடிமையாகவோ வாழ்வதை தீர்மானிக்கிறது பெரும்பாலும். அதனால் இப்போ 8 வயசுக்கு மேலே நீங்கள் 8 வயசுக்கு மேலே இந்த உலகம் எப்படி மாறினாலும் சரி, 8 வயசுக்குள்ளே நீங்கள் என்ன நிலைப்பாட்டை கற்றுக்கொள்கிறீர்கள்? சுதந்திரத்தை கற்றுக்கொள்கிறீர்களா? சுதந்திரமாக வாழ கற்றுக் கொடுக்கப்பட்டதா? அல்லது அடிமையாக வாழ்வதற்கு உங்கள் பெற்றோர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்டதா? அதுதான் பிற்காலங்களில் தொடருமே தவிர அந்த 8 வயசுக்குள்ளே நீங்கள் கற்றுக்கிட்டதை அப்புறம் பெருசாக மாற்றிடலாம், 100% மாற்றிடலாம் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது.